போ போ, அம்மா கையில போ. அண்ணா அரை டசன் முட்டை, ஒரு லிட்டர் பால்ண்ணா.
ஆனா அரை பாக்கெட் சில்லு தட்டு.
யாரா இவன் காலங்கத்தாலே குடிச்சிட்டு வந்து குறுகுறுன்னு பார்த்துக்கிறான்?
யார் இந்த பாப்பா?
அத்தி அண்ணா சீக்கிரம் குடுண்ணா.
ஐய
இப்படி பார்க்குறான் பாரு. ஆ ஐயோ லுக் விடுதே முண்டகனி மாரியாத்தா. இதை காண்டி நான் தாண்டி ஊடு போய் சேர்ந்துட்டேன்னா இனி காலேஜ் விட்டு வர சொல்லணும். நான் மீட் பண்ணுறேம்மா, யாராவது காப்பாத்திரு. ம் இதுக்கு என்னதுக்கு நான் பயப்படணும்? இப்போ பாரு என்ன லுக்கு. ஐயோ பயமாகுதே. ஒன்று ரெண்டு. ஆமா ஐயோ எவன் மண்டோட வச்சுன்னு தெரியலையே.
ஐயோ எவனோ கல்லுட்டானே.
சன் மியூசிக் வைப்போம். ஐ கோவிந்த மவால கோயிந்த தங்குற கண்ணா. நான் ஆயா எப்படி இது லவ் பாட்டு கேட்டுக்கிறியா இந்த மாதிரிலாம்?
ம், இது என்னடி பாட்டு? உங்க தாத்தா என்ன லவ் பண்ணி பாடாத பாட்டு இல்ல.
ஓ கேவி. ஐயோ நைனா. ம் சன் நியூஸை போட்டுரும். லுக்குடுறான். சுப்பிரமணி உன்னை தெருவோரமா பார்த்துக்கிறான். எவனோ கைஷாடியோட நின்று பேசுனுங்கிற. எவன் எவன்? நெய்னா அவன் சரியான சீட்டா கை நெய்னா. வாய் தந்தாலே பலு தட்டு நிற்பான். அவன் வண்டி சொல்ல ஊரே சொல்லுன்னு கிடக்குது. ஓ அதுவா நெய்னா, அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லையே. ஏன்னா அவனை நம்மளாண்ட ஒருத்தன் ராங் காட்டுன்னு தான். ஆனால் நான் அவனை கூப்பிட்டு நீட்டாக சொல்லிட்டேன், இங்கே பாருப்பா தம்பி, நான் எங்கள் நெய்னா எத்தார பையனை தான் கல்யாணம் கட்டிப்பேன்னு. அத்தி கால் பண்ணிட்டானே. ம் ம் நோட்டுறானே. ஆ என்னத்த சொல்கிறது? இதோ பாரு, அவனோட ஃபோன் வண்டி எத்துறக்கூடாதுன்னு என்ன பேர் போட்டு வச்சுக்கிறேன் பாரு. புரியுது தூக்கிட்டானே நம்மள. இப்போ அவனாண்ட என்னத்த சொல்கிறேன்னு மட்டும் பாரு. பாருப்பா தம்பி, சும்மா நொய் நொயின்னு கால் பண்ணுக்காத. நீ என்னதான் என் பின்னாடி சுத்தின்னு திஞ்சாலும் நான் என் நெய்னா ஐத்தார பையனுக்கு தான் கை தாமுட்டியை நீட்டுவேன். ம் இங்கே பாரு, நெய்னா வண்ட ஒண்டி ஃபோனை குத்தேன்னு வச்சுக்கோ, மன நீ நாஸ்தி ஆயிருவ. ஹலோ கட் பண்ணிட்டியா? உன்னால ஃபோன் தரேன்னு அல்ல இல்லை நைனா, அவனுக்கு காலை கட் பண்ணிட்டான். உன் பொண்ணு நைனா என் மேலேயே டவுட் ஆகிற பத்தியா? ஊர் நம்பலாம், நீ நம்பலாமா? எனக்கு வருத்தம்பா, ரொம்ப வருத்தம். ம் என்ன போறான் போயிட்டான். ஹலோ ஏய் சாரிடா, என் நெய்னா பக்கத்துலேயே குஞ்சி இருந்தான். சரி என்னால் ரொம்ப நேரம் பேச முடியாது, வீட்டில் எல்லாரும் தூங்கினதுக்கு அப்புறமா நான் உனக்கு கால் பண்ணுறேன். ஓகே லவ் யூடா பொறுக்கி. ம் ம்